وآله وصحبه أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானதாகும். அவன் தனித்தவன், வணங்கி வழிபட தகுதியானவன். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் அடிமையும் தூதருமாக இருக்கிறார்கள் என்று சாட்சியம் பகர்ந்தவனாக, வார்த்தைகளில் சிறந்தது வல்லவன் ரஹ்மான் அல்லாஹுடைய வார்த்தைகள் என்றும், வழிகாட்டுதலில் மிகவும் சரியானது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதிதாக சேர்க்கப்பட்டவைகள் பித்ஆத்துகள், பித்ஆத்துகள் என்பது வழிகேடுகள், வழிகேடுகள் மனிதனை நரகத்தின்பால் இட்டுச் செல்லும் என்ற நபிகளாருடைய எச்சரிக்கையான இந்த ஹதீதை ஞாபகம் செய்தவனாக, அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய மார்க்கத்தை படித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த வழிமுறையில் அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்று எமது வாழ்க்கையில் அதை செயல்படுத்தி நாளை மறுமையில் வெற்றி அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தில் நாமெல்லாம் அல்லாஹுடைய மார்க்கம் பேசப்படக்கூடிய இவ்விடத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அன்பான உறவுகளே, நிச்சயமாக இந்த சன்மார்க்க ஒன்று கூடல் என்பது ஏன், எதற்காக என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக இவ்வாறு ஒன்று கூடல்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன? இன்றைக்கு நாடளாவிய ரீதியில் எல்லா பகுதிகளிலும் என்ன செய்கிறார்கள்? ரமலானை முன்னிட்டு ரமலானை வரவேற்போம் என்கின்ற துணைப்பொருளினூடாக மார்க்க ஒன்று கூடல்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. ஏன் இந்த ஏற்பாடுகள் ஒன்று செய்ய ஒன்று கூடப்படுகிறது அப்படி என்றால், நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை பொறுத்தவரைக்கும் நாம் மார்க்க விடயத்தில் அதிக விடயங்களை அறிந்தவர்களாக நாம் இருக்கிறோம். எந்த அளவென்றால் ஃபேஸ்புக்கினூடாக, வாட்ஸ்அப் ஊடாக, ஸ்டேட்டஸ் ஊடாக, டிக்டாக் ஊடாக, அது அல்லாமல் வெள்ளிக்கிழமை ஜும்மா மேடையிலும் அதே போன்று வாரா வாரம் பள்ளியிலே நடத்தக்கூடிய பயான் நிகழ்ச்சிகளிலும் மாதம் ஒரு நாள் என்கின்ற தலைப்பினூடாக ஒரு பயான் நிகழ்ச்சியிலும், போயாடே புரோகிராம் என்றும் வருடத்தில் ஒரு முறை ரமலானை முன்னிட்டு ஏற்பாடு செய்யக்கூடிய இது போன்ற நிகழ்வுகளின் ஊடாகவும் ஏராளமான வாய்ப்புகளாலும் சந்தர்ப்பங்களாலும் அல்லாஹுடைய மார்க்கத்தை நாங்கள் அறிந்து கொள்கிறோம். இருந்தாலும் இத்தனை முறைகளில் நாம் இந்த மார்க்கத்தை அறிந்தும் கூட நம்மிடத்தில் இந்த அறிவு ஏதாவது மாற்றங்களை கொண்டு வந்ததா என்பதுதான் நாம் நமக்குள் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த ஒன்று கூடல் எதற்காக? நான் இதே போன்று ஏராளமான ஒன்று கூடலில் சேர்ந்து விட்டேன், கலந்து கொண்டிருக்கிறேன், பயான் நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நான் முன்னால் பட்டியல் போட்டது போன்று எதை எடுத்தாலும் பயானாகத்தான் இருக்கிறது. அத்துணை பயானையும் கேட்டிருக்கிறேன். என் வாழ்க்கையில், என் வாழ்நாளில் ஆயிரக்கணக்கான உரைகளை கேட்டிருக்கிறேன், நூற்றுக்கணக்கான அறிஞர்கள் பேசுவதை கேட்டிருக்கிறேன். அவ்வாறு கேட்டிருந்தும் கூட ஏன் என்னால் என் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியவில்லை என்றால், அன்பான இஸ்லாமிய உறவுகளே, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன விடயம் என்றால், நம்மை பொறுத்தவரைக்கும் நாம் மார்க்க நிகழ்ச்சிகளை, மார்க்க உபன்யாசங்களை, உரைகளை எவ்வாறு நாம் கேட்கின்றோம் தெரியுமா? அதாவது நம்மை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு பயான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறோம் என்றால் சிறந்த முறையில், அழகான முறையில் பேசக்கூடிய, அழகான கருத்துக்களை சொல்லக்கூடிய, அல்லாஹுடைய மார்க்கத்தை தெளிவாக எத்தி வைக்கக்கூடிய, மக்கள் அழகான முறையில் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் பேசக்கூடிய அறிஞர்களை கொண்டு வந்து மக்களுக்கு மார்க்க விடயங்களை எத்தி வைக்க வேண்டும் என்கின்ற ஆசையோடு என்ன செய்கிறோம்? மார்க்க நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறோம். அவ்வாறு மார்க்க நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து விட்டோம் என்றால் ஆர்வத்தோடு அந்த மார்க்க நிகழ்ச்சிகளிலும் நாம் கலந்து கொள்கிறோம். அவ்வாறு நாம் கலந்து கொண்டு அழகான முறையில வீடுகளிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம், கடை தெருவிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம், பாதை ஓரத்திலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். எதற்காக? மார்க்க நிகழ்ச்சி ஒன்று கூட நடக்கக்கூடிய அந்த இடத்தில் ஒன்று கூடி நாம கேட்கிறோம் என்றால் ஆசையோடு எல்லாரும் அந்த இடத்துல நாம ஒன்று கூடி பயான் நிகழ்ச்சியும் கேட்டாச்சு. பயான் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பின்னாடி நாம கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்த பயான் நிகழ்ச்சியில நாம சொல்லக்கூடிய அந்த ரிசல்ட் என்ன முடிவுங்கிற சம்பந்தமாக பயான் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பின்னாடி நாம பேசுவோம். அவ்வாறு பேசும்போது ஏற்பாடு பண்ணிய நாம என்ன பேசுறோம்? மாஷா அல்லாஹ், நல்ல உரை, நன்றாக பேசினார்கள். யாரெல்லாம் நாம அழைச்சோமோ அவங்க அழகா பேசினார்கள், நன்றாக தெளிவாக பேசினார்கள், நல்ல ஒரு உரையாக அந்த உரை இருந்தது அப்படின்னு அழைச்ச நாம பேசுறோம். பயான் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருந்த நாம் எதை பேசுகிறோம் தெரியுமா? அழகான முறையில் உரை நிகழ்த்தினார்கள், நல்ல நகைச்சுவையாகவும் இருந்தது, காரசாரமாகவும் இருந்தது, சிரித்தும் விட்டோம், கண்ணீரும் வடித்தும் விட்டோம். அவ்வளவு அழகான உரையாக என்ன செய்யப்பட்டது, உரையாக இந்த உரைகள் இருந்தது. அவருக்கு வெட்டு விழுந்தது, இவருக்கு வெட்டு விழுந்தது. அன்பான உறவுகளே, ஏற்பாடு செய்யக்கூடிய நாம ஒரு எண்ணத்தோடு பேசிக்கொண்டு போகிறோம். அதே நேரத்தில் பயான் நிகழ்ச்சிகளை கேட்பதற்காக வந்த நாம இன்னொரு எண்ணத்தோடு பேசிக்கொண்டு போகிறோம். அன்பான உறவுகளே, நிச்சயமாக நம்மை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான உரைகள் கேட்டும், நூற்றுக்கணக்கான அறிஞர்களுடைய உரையை கேட்டும், நாம் இத்தனை விதத்துல இந்த பயான் நிகழ்ச்சிகளை கேட்டும், நாம ஒரு நாள் நேர காலத்துக்கு எழும்பி சுபகு தொழாமல் இருந்ததற்கு இதுதான் காரணம். இவ்வளவு உரைகளை கேட்டும் நம்மளால ஏன் சுபகு தொழ முடியல, நம்மளால ஏன் வட்டியை விட முடியல, நம்மளால ஏன் உறவுகளை சேர்ந்து நடக்க முடியல அப்படி என்றால் பிரச்சனை நமக்கிட்ட தான் இருக்குது. பிரச்சனை பேசுறவங்க கிட்ட இல்ல, பிரச்சனை கேட்ட பயான் கேட்ட நம்ம கிட்ட தான் அந்த பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனை இருக்குது அப்படி என்றால், அன்பான உறவுகளே, அல்லாஹுக்குன்னு ஒரு நியதி இருக்குது. அல்லாஹு தாலாவை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு மனுஷன் முயற்சி செய்யல அப்படின்றால் அல்லாஹு தாலா கொடுக்க மாட்டான். ஒரு மனுஷன் முயற்சி செய்யலன்னு அல்லாஹு தாலா கொடுக்க மாட்டான். நான் முயற்சி செய்திருக்கிறேனே, ஆயிரக்கணக்கான பயான் கேட்டிருக்கிறேனே அப்படி என்றால் அது முயற்சி கிடையாது. பயான கேட்டு நான் என்ன முயற்சி செஞ்சேன், பயான கேட்டு என்ன முயற்சி செய்தேன், அழகாக உரை நிகழ்த்தப்பட்டது. அல்லாஹு தாலா நாளை மறுமை நாளையில் நம்மிடத்துல கேட்க போகிற முதலாவது கேள்வி தொழுகையை பற்றி தான். யாரு சரியாக பதிலுரைக்கிறார்களோ அதற்கு பின்னாடி அத்துணையும் இலகுவாக்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் என்று பயான் சொல்லப்படுகிறது, உரை நிகழ்த்தப்படுகிறது. நாம கேட்டோம், நன்றாக பேசினார்கள் என்று சொன்னோம், காரசாரமாக பேசினார்கள் என்று சொன்னோம். ஆனா கவலையான விஷயம் என்ன தெரியுமா? அந்த பயான இரவு பத்து மணி வரைக்கும் இருந்து கேட்டுட்டு போயிட்டு காலையில எட்டு மணிக்கு தான் எழும்புறோம். அதுதான் கவலையான விஷயம். பயான கேட்டோம், நம்மட வாழ்க்கையில திருந்துறதுக்கு நாம முயற்சி செய்யல.
வாழ்க்கையில திருந்துறதுக்கு நாம முயற்சி செய்யல. திருந்துவதற்கு நாம முயற்சி செய்யாமல் அல்லாஹு தாலா ஒரு நாளும் நம்மளை திருத்த போறதில்லை. அல்லாஹு தாலா நம்மை திருத்த போறதில்லை என்பதை உள்ளத்தில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பான உறவுகளே, எனவே இந்த மார்க்க ஒன்று கூடல்களை பொறுத்த வரைக்கும் ஏற்பாடு என்பது ஒரு இலகுவான ஏற்பாடு கிடையாது. அது கடினமான ஏற்பாடு. அதுல கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அது தெரியும். ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஏற்பாடு பண்றாங்க அப்படி என்றால், மக்களுக்கு நாலு நல்ல விஷயத்தை சொல்லணும், நாலு நல்ல தகவல் போய் சேரணும், அவங்களோட வாழ்க்கையில மாற்றம் வரணும், அவங்க தன்னை திருத்தி கொள்ளணும், சொர்க்கத்துக்குரிய வாழ்க்கை அவங்க வாழணும். அதுக்குரிய ஏற்பாடு பண்ணி கொடுத்த எனக்கும் அல்லாஹு தாலா நன்மையை தரணும், அல்லாஹு தாலா நமக்கும் நன்மையை தரணும் என்ற ஒரு ஆசையோட தான் இவ்வளவு கஷ்டப்பட்ட ஏற்பாடுகள் நடக்குதே தவிர பெருமை அடிப்பதற்காக இல்லை. கிரௌட பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய கிரௌடு, எவ்வளவு மக்கள் வந்தார்கள். இதுல நன்மை கிடைக்க போறது கிடையாது. அல்லாஹ்வுக்காக நாலு பேர் கேட்டு திருந்தினாலும் அந்த நன்மை அல்லாஹு தாலா என்னையும் சேர்த்துக் கொள்வானே என்கின்ற உணர்வு அதுதான் நமக்கு தேவை. அன்பான சகோதரர்களை சகோதரிகளை பாருங்க, அல்லாஹு தாலாவிடத்துல மலக்குமார்கள் இந்த மாதிரி சபைகளை பற்றி பேசுறாங்க. அவ்வாறு பேசுகின்ற போது அந்த மலக்குமார்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், எனக்காக என் மார்க்க விடயத்தை கற்றுக்கொள்வதற்காக அவ்விடத்திலே ஒன்று சேர்ந்து அதை படித்தார்களே, அவர்களுடைய பாவத்தை நான் மன்னித்ததற்கு நீங்கள் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். மலக்குமாரை பார்த்து இந்த மாதிரி வந்திருக்கிறோம் பாருங்க, ஒளி பெருக்கியின் ஊடாக அழகாக பேசுறோம், தெளிவா கேட்குது, வீட்டுல அழகா வீட்டுல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம், நம்முடைய வேலையை செஞ்சுக்கிட்டு வீட்டுல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். எதற்காக இந்த இடத்துல நாம ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்றால், ஒன்று கூடல் ஏற்பாடு செய்யற இடத்துல ஒன்று கூடணும். அதைத்தான் இஸ்லாம் வரவேற்குது, அதைத்தான் இஸ்லாம் வரவேற்குது. யாருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான்? மலக்குமார்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்கிறான், எனக்காக ஒன்று கூடினார்களே அவர்களுடைய பாவத்தை நான் மன்னித்ததற்கு நீங்கள் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா மலக்குமார்களை பார்த்து சொல்லுகிறான். அப்ப அந்த மலக்குகள் சொல்றாங்க, யா அல்லாஹ், அதுல ஒரு மனுஷன் கலந்து கொண்டான். எதுல நாம ஒன்று கூடி இருக்கிறோமே, நம்முடைய பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிப்பதாக சொல்லுகிறான். மலக்குகள் சொல்றாங்க, யா அல்லாஹ், அந்த ஒன்று கூடல் ஒரு மனுஷன் ஒன்று சேர்ந்தான், கலந்து கொண்டான். அந்த மனுஷன் யாரு தெரியுமா? பயான் கேட்க வந்தவர் அல்ல, மார்க்க நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது, நாம போய்த்து கலந்து கொள்வோம், நாலு விஷயத்தை படிச்சுக்கிடுவோம் என்று பயான் கேட்பதற்காக வந்தவர் அல்ல. அவர் யார் என்றால் வேற ஒரு தேவைக்காக வந்தவர். பயான் நடக்குது என்று அந்த இடத்துல வந்து அமர்ந்து கொண்டார். அவருக்குமா யா அல்லாஹ் என்று என்ன செய்கிறார்கள்? வானவர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹு தாலா ஆம் என்று சொல்கிறான். பண்பான சகோதரர்களே, சகோதரிகளே, வீட்டில இருந்து வீண அரட்டை அடிப்பதை விட, நேரத்தை வீணாக கழிப்பதை விட, வருடத்தில் ஒரு நாள் இது போன்ற ஒரு ஒன்று கூடல் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. அந்த ஒன்று கூடல்ல ஏ ஊருக்குள்ள இந்த ஏற்பாடு செய்யப்படுது என்றால் ஊர் மக்களாகிய நாம அத்துணை நபர்களும் இந்த இடத்துல ஒன்றாக ஒன்று கூடணும், நாம கலந்து கொள்ளணும், நன்மையை அடைந்து கொள்ளணும், வாழ்க்கையில் அதை பிரயோசனப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்படுகிறது. அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? இந்த மாதிரி ஒன்று கூடுறவங்களுக்கு பாவத்தை மன்னிப்பதாக மலக்குமார்களை சாட்சியம் வைக்கிறான் என்றால், அன்பான உறவுகளே, எல்லோரும் அவசரமா வருவோம், ஆசையோட வருவோம். வேற எந்த சிந்தனையும் நமக்கு வேணாம். நாம வந்தது என்ன? மார்க்கம் படிக்கிறதுக்காக. அல்லாஹு தாலா யாருக்கு நலவை நாடுகிறானோ அவர்களுக்கு தான் மார்க்கத்தின் விளக்கத்தையும் கொடுப்பான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போல அல்லாஹு தாலா சொல்றான் பாருங்க, வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா. அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, யாரு முயற்சி செய்யறாங்களோ, நாம எப்படியாவது திருந்தணும் என்று அல்லாஹ்வுடைய பாதையில யாரு முயற்சி செய்கிறார்களோ, மார்க்கத்தில முன்னேறணும், சொர்க்கத்தை நோக்கி பய-, பயணிக்க வேண்டும் என்று யார் முயற்சி செய்கிறார்களோ அவங்களுக்கு பாதையை நாம லேசாக்கி கொடுப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆசையோட அல்லாஹ்வுக்காக என்கின்ற உணர்வோடு முயற்சி செய்பவர்களுக்கு என்ன செய்கிறான்? அல்லாஹு தாலா பாதையை லேசாக திறந்து விடுறான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான் என்றால், அன்பான உறவுகளே, அல்லாஹுக்காக என்கின்ற உணர்வோடு நாம கலந்து கொள்வோம். இத மாதிரி எத்தனை நிகழ்ச்சி நாம செஞ்சிட்டோம், இத மாதிரி எத்தனை ஏற்பாடுகளை செய்து விட்டோம். ஒரு நேரம் ஒரு எண்ணம் வரலாம், இந்த ஏற்பாடுல என்ன பிரயோசனம் இருக்குது, இந்த ஏற்பாடுகள்ல என்ன பிரயோசனம் இருக்குது பாருங்க, ஏற்பாடு தான் செய்யறாங்க, எல்லா இடத்துலயும் பயான் தான் நடக்குது, குடிக்கிறவன் குடிக்கத்தான் செய்யறான், தொழாம தூங்குறவன் தூங்கத்தான் செய்யறான், அதான் சொல்ற நேரத்துல சந்தையில இருக்கிறவன் இருக்கத்தான் செய்யறான், வட்டி எடுக்கிறவன் எடுக்கத்தான் செய்யறான். அன்பான உறவுகளே, நம்மட வேலை வட்டி எடுப்பது ஹராம் என்று சொல்றதுதான் நம்மட வேலை. தொலை தொலாட்டி அல்லாஹு தாலா தண்டிப்பான் என்று சொல்வதுதான் நம்முடைய கடமை. நாம என்ன செய்யலாது, அவங்களோட உள்ளத்துக்குள்ள போந்து உள்ளத்தை திருப்ப இயலாது. உள்ளத்தை திருப்பக்கூடியவன் அல்லாஹு தாலா, உள்ளத்தை திருப்பக்கூடியவன் அல்லாஹு தாலா. அப்ப யார் திருந்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்களோ அவங்களைத்தான் நான் திருத்துவேன் என்பதாகவும் என்ன செய்கிறான் அல்லாஹு தாலா சொல்கிறான் என்றால், நூறில் ஒரு மனுஷன் திருந்தினாலும் அது வெற்றி தானே தவிர தோல்வி கிடையாது. அது வெற்றி தானே தவிர தோல்வி கிடையாது என்பதை உள்ளத்தில் பதிய வைத்துக் கொண்டு, அன்பான உறவுகளை, நாம் மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொள்ளக்கூடிய விடயம் என்னவென்றால், இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியிலும் இந்த ஏற்பாடுகள் ஏன் தெரியுமா? நம்மட மக்களுடைய உள்ளத்தில் மார்க்கம் சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான். மார்க்கம் சென்றடைய வேண்டும் என்பதற்காகத்தான். எங்கெங்கேயோ இருந்து என்ன செய்றாங்க, இந்த மீடியாவெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அதிலும் சிலர் வரையலாம இருப்பாங்க, பிள்ளைக்கு சுகம் இல்லாம இருக்கும், அப்பதான் பபா கிடைச்சிருக்கும், ஒரு நோயாளியா வீட்டுல இருப்பாரு, அவரால இந்த இடத்துக்கு வர முடியாது, அட இதை நான் கேட்கணுமே என்கிற ஒரு ஆசை இருக்கும். கேட்கிறாங்க, கொஞ்சம் லிங்க் அனுப்பிடுறீங்களா, நாம வீட்டுல இருந்து கேட்கணும், நம்மளால வர முடியலன்னு. அன்பான உறவுகளே, நிச்சயமாக அதுக்குரிய நன்மையும் என்ன செய்வான் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பான். எனவே உறவுகளை, ஆரம்பம் தொட்டு கடைசி வரைக்கும் அழகான முறையில் மார்க்கத்தை தெளிவான முறையில் எத்தி வைக்கக்கூடிய சிறந்த அல்லாஹுடைய ஒரு அருள் பெற்ற அல்லாஹுடைய உதவியோடு அழகான முறையில் அல்லாஹுடைய மார்க்கத்தை எத்தி வைக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களை அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான். அதனால் ஆரம்பம் தொட்டு கடைசி வரைக்கும் ஆசையோடும் ஆர்வத்தோடும் கேட்டு இதனுடைய பலனை முழுமையாக அடைந்து கொள்வதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள்பாலிப்பானாக. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லி வலக்கும்.